திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் வாச மலர்பாதங்கள் போற்றி போற்றி. அன்னையார் பரவையார் அன்னையார் சங்கிலியார் உடனாய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பொற்பாத கமலங்கள் போற்றி போற்றி. எம்மையாளும் எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் பொன்னார் திருவடி கமலங்கள் போற்றி போற்றி. அருள்மிகு அல்லியம் பூங்கோதை கமலாம்பிகை நீலோத்பலாம்பாள் பிரியாவிடை அம்மை சோமகுலாம்பிகை சமேத வீதி விடங்க பெருமான் தியாகேச பெருமான் பொற்றிடங்கொண்ட பெருமான் வாச மலர்பாதங்கள் போற்றி போற்றி. வந்திருக்கின்ற அடியார் பெருமக்களுடைய திருவடியெல்லாம் வணங்கி போற்றி துதித்து மகிழ்கின்றோம், துதிக்கின்றோம், வணங்குகின்றோம். இன்று பங்குனி சுவாதி காரைக்கால் அம்மையாருடைய ஐக்கிய தினம். இந்த நன்னாளிலே பங்குனி சுவாதி நட்சத்திரத்திலே வந்து கலந்து கொண்டு காரைக்கால் அம்மையாருடைய அந்த வாழ்க்கை வரலாறு புராணம் மற்றும் அம்மையார் அருளி செய்த அற்புத திருவந்தாதி, இரட்டை மணி மாலை, ஆலங்காட்டு மூத்த திருப்பதிகம் ஒன்று இரண்டு ஆகிய ஆகியனவும் மற்றும் காரைக்கால் அம்மையாருடைய புராண பதிகமும் பாடி இங்கே சிந்திக்கப்பட்டது. அம்மையார் அவர்கள்தான் முதன் முதலிலே இந்த உயிர்கள் உய்யும் பொருட்டு இறைவனுக்கே திருஅமுது செய்த அந்த பாக்கியத்தையும் இறைவன் முன்பாக திருப்பதிகம் பாடிய பெரிய வரலாற்றையுடைய அம்மையாருடைய இந்த தினத்திலே கலந்து கொண்ட அடியார் பெருமக்கள்லாம் மிக்க தவமுடையவர்கள். எம்பெருமாட்டி காரைக்கால் அம்மையார் அவருடைய பெருங்கருணை திறத்தாலே இன்று இந்த நாள் மிகவும் சீரும் சிறப்புமாக சிந்திக்கப்பட்டது. இறைவனுக்கே அமுதூட்டிய பெருமை காரைக்கால் அம்மையார் ஒருவரை மட்டுமே சாரும். அதே போல பன்முறையிலே ஞானம் பெற்று அமைக்கப்பட்ட அந்த பன்முறை பாடல்களையும் அருளி செய்த காரைக்கால் எம் பெருமாட்டி அம்மையாருடைய வழியை பின்பற்றி தான் பிற்காலத்திலே மூணாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த காரைக்கால் அம்மையாருடைய அந்த பன்முறையை பின்பற்றி தான் நம்முடைய ஏழாம் நூற்றாண்டிலே அவதாரம் செய்த ஞானசம்பந்த பெருமானும் நாவுக்கரச பெருமானும் சுந்தரரும் மற்றும் மாணிக்கவாசக பெருமானும் அந்த நடைமுறையை பின்பற்றி நமக்கெல்லாம் அந்த பன்னிரு திருமுறைகளை நமக்கு வாரி வழங்கியிருக்கிறார்கள். சைவ உலகம் உய்ய, சைவ பெருமக்கள் படித்து பயன்பெற, சைவ உலகம் மீண்டும் உய்தி பெற உய்தி பெற நாமெல்லாம் சைவ பெருமக்கள் உய்யும் பொருட்டு அருளி செய்த இந்த காரைக்கால் அம்மையாருடைய திருப்பதிகத்தையும் வரலாற்றையும் ஒவ்வொரு நாளும் நாம் படித்து பயன்பெற்று நாம் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பம், இந்த ஊர், இந்த கிராமம், இந்த தமிழ்நாடு, இந்த உலகமே உய்வதற்கு காரணமாயிருக்கின்ற காரைக்கால் அம்மையாருடைய திருவடிகளை மீண்டும் மீண்டும் வணங்கி அவருடைய பதிகத்தை பாராயணம் செய்து நாம் நலம் பெறுவோம், வளம் பெறுவோம், வாழ்வு பெறுவோம் என்று கூறி இந்த அளவிலே இந்த காரைக்கால் அம்மையாருடைய வரலாற்றை, புராணத்தை, பதிகத்தை பூர்த்தி செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
அடியனுடைய ஆத்மநாதராக இருக்கக்கூடிய கொல்லிமலை தாயம்மாள் அம்மையுடன் இருக்கின்ற அறப்புலீஸ்வர பெருமான் பொன்னார் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் முதற்கண் வணங்கிக் கொண்டு, நமது ஜோதீஸ்வரி அண்மை உடனுகின்ற ஜோதிலிங்கேஸ்வர பெருமானுடைய பொன்னார் திருவடிகளையும் மனமொழி மெய்களால் பணிந்து வணங்கிக் கொண்டு, வந்திருக்கக்கூடிய அனைத்து அடியார்களுடைய பொற்பாத கமலங்களை அடியேன் மனம் மொழி மெய்களால் முக்கண்ணால் முக்கண்ணா வழிபாட்டை செய்து பணிந்து வணங்குகிறேன். திருச்சிற்றம்பலம், திருச்சி. பெருமான் பரிபூர்ண அருட்கருணையாளர். எப்படின்னா, சாமி யாராலும் கொடுக்க முடியாத மிகப்பெரிய சொத்து, மிகப்பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய பாக்கியம் அப்படிங்கிறது ஒன்று நமக்கு எப்பவுமே கொடுத்துருக்காரு. முதல் நாள்ல இருந்து இறுதி நாள் வரைக்கும் நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரே சொத்து இந்த உடம்பு. இந்த உடம்பு பெற்ற புண்ணியம் என்னங்கிறது தான் நம்ம தெரியாமல் இருக்கிறோம். ஏன் இந்த உடம்பு அவ்வளோ உசத்தி அப்படிங்கிறது காரணம் என்னன்னா, காரைக்கால் அம்மையை பற்றி தான் பேச போகிறோம். இந்த உடம்பே வேணான்னு சொன்னவங்க அவங்க, அப்படிப்பட்டவங்க. ஆனால் சாமி கொடுத்த உடம்பு இவ்வளோ பொக்கிஷமானது. நமக்கு பாட்டாக இந்த பன்னெண்டு திருமுறையிலையும் சொன்னாங்க. இந்த பனிரெண்டு திருமுறையில என்ன சொல்றாங்க, அடியார்கள் தான் பட்ட அனுபவத்தை நமக்கு கொடுத்தாங்க. அப்படி காலத்தால் முற்பட்டவரும் காலத்தால் முற்பட்டவரும் அடியார்களில் மூத்தவரும் அடியார்களுக்கெல்லாம் அடியாராக இருந்தவரும் பண்ணின் முறைப்படி பாடக்கூடிய ஒரு பாங்கை நமக்கு கொடுத்தவரும் இறைவனுக்கிட்ட கேட்கக்கூடிய வரம் யாராலும் கேட்க முடியாத வரத்தை கேட்டவரும், யாராலும் கேட்க முடியாது. யாராவது ஒருத்தர் எனக்கு இந்த மானிட உருவம் வேண்டாம், பேய் உருவம் கொடுன்னு கேட்பாங்களா? யாராவது கேட்பாங்களா? ஏனென்றால் மனிதருடைய கண்ணோட்டம் சரியில்லை. மனிதர்கள் தன்னுடைய ரூபமான உடம்பை பார்த்து சஞ்சலம் படக்கூடாது. இந்த உடம்பு, இந்த உயிர் எல்லாமே இறைவனுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படிங்கிறனால இந்த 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 புற உடம்பு எனக்கு வேணான்னாங்க. வேணான்னு சொல்லிட்டு பேய் உடம்பு பெற்று கேட்டுக்கிட்டாங்க. கேட்ட நொடியில் கிடைச்சிச்சு. கேட்ட நொடியில் கிடைச்சது. வரலாறுலாம் நம்ம பின்னாடி நிறைய தெரியும், அதெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும். காரைக்கால் அம்மையாரோட வரலாறு நிறைய இடத்துல கேட்டிருப்போம். கேட்டாங்க. அப்படி கேட்டவங்க, அப்படி கேட்ட அவங்க அப்படியே கைலாயம் போகிறாங்க. எப்படி போகிறாங்க? காலால் மிதிக்கக்கூடாது என்று தலையால் நடந்து போகிறாங்க.
தலையில் நடந்து அங்கே போகிறாங்க. அங்கே போனால் கைலாயம் ஆடுது. பார்வதி அம்மா அப்படியே பயந்து போய் என்ன அங்கன்னு அண்ணா சொல்கிறார், நம்மை பேணும் அம்மை வருகிறார், நம்மை பேணும் அம்மை வருகிறார். சாமி அம்மான்னு சொன்ன ஒரே ஒருத்தர் அவங்க, சாமி சாப்பிட்ட ஒரே ஒரு வீடு அம்மா வீடு தான். வேற எந்த அடியார் வீட்லேயும் சாப்பிட்டது கிடையாது. உட்காருவாங்க, சாப்பிட்டதே கிடையாது. நீங்கள் நல்லா பார்த்துங்க எல்லா வரலாறையும். அங்கே மட்டும்தான் அந்த மாங்கனியை அவங்க சாப்பிட்டாங்க. யோசிச்சு பாருங்க. அப்போ எவ்வளோ பெரிய அடியாராக இருந்திருக்கணும், எவ்வளவு பெரிய பெரு பெருமானுடைய அந்த அனுகிரகம், அந்த ஆண்மை அவங்களுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. இதுக்காகனா பிற்காலத்தில் வரக்கூடியவர்களுக்கு இந்த இறைவன் பால் இருக்கக்கூடிய அன்புக்கு எந்த அளவுக்கு எளிமையாக இருக்கணும், எந்த அளவுக்கு முறையாக இருக்கணும் அப்படிங்கிறத வழிகாட்டுறதுக்காக அவங்க அன்றைக்கு நமக்கு அந்த காரியத்தை காமிச்சாங்க. சாமியை சொன்ன ஒரு ஒரு நொடின்னு நான் என்ன பண்ணுவேன் சாமி, இன்னொரு பழைய வீட்டுக்காரர் கேட்குறாருன்னு தடுமாற, அடுத்த நொடி கையில் பழம், அடுத்த நொடி யோசிச்சு பாருங்க எப்படி கொடுப்பாரு. என்ன காரணம்னா சாமி அன்னைக்கு கட்டுப்பட்டார். ஒரு வார்த்தைக்கு கட்டுப்படுறாரு. ஒரே ஒரு வார்த்தை கேட்ட மாத்திரத்தில் வரம் கொடுக்கக்கூடிய பாக்கியம் இருந்துச்சு. என்ன காரணம்னா அவங்க சிந்தனை முழுவதும் சிவன் பால் இருந்துச்சு. சிந்தை முழுதும் சிவன் பால் இருந்தது. ஞானம் என்றால் என்ன? இறைவன்பால் அடையற இடையறா அன்பு, அதுதானே. அப்படிப்பட்ட அன்பின் உருவமாக அந்த நமக்கு காரைக்கால் அம்மையார் இருந்து அவங்க அருளிய பாடல்கள்லாம் நம்மக்கிட்ட இருக்கு. இன்னைக்கு நம்ம ஐயா அதை சிறப்பாக இங்கே பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதனால் ஐயாவோட பொற்பாத கமலுக்கு இன்னொரு முறை பணிந்து வணங்கி கொள்கிறேன். காரைக்கால் அம்மையார் நமக்கு வழிகாட்டி அவர்கள் பாடிய பாடல்கள் அத்தனையும் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா உள்ள முறுக்கக்கூடியதாக இருக்கும். உணர்ந்து படித்தோம்னு வச்சுங்களேன், இப்படியும் பாட முடியுமா? ஏன்னா அதை தொட்டுத்தான் மிச்சம் அத்தனை பேரும் பாடியிருக்காங்க. இத்தனை ப நமக்கு பன்னெண்டு திருமுறை கிடைச்சிருக்கிறதுக்கு மூல காரணமாக பிள்ளையார் சொல்லின்னு சொல்லுவாங்கள்ல, அது எங்கே போடப்பட்டதுன்னா காரைக்கால் அம்மையாரால் போடப்பட்டது. அப்படிப்பட்ட உயரிய அடியார் அவருடைய குருபூஜை என்று அந்த குருபூஜையில் நாம் கலந்து கொள்வதற்கு இருக்கோம். அப்படிப்பட்ட குருபூஜையில் அந்த அடியேனையும் ஒரு ஞான சூனியத்தையும் பொருட்டாக மதித்து ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாங்க ஐயா. அது சாமி கொடுத்த திருவருள் தான், வேற ஒன்றும் கிடையாது. சாமி திருவருள் தான். நம்மளால் முடிஞ்ச அளவுக்குமா எதையோ ஒரு சின்ன தொண்டு பண்ணணும். ஒரு தொண்டு, சின்ன தொண்டு, நான் சொல்லக்கூடிய எளிமையான தொண்டு. எனக்கு ஒரு நான் சென்னையில் இருக்கக்கூடிய காலத்தில் எனக்கு கொடுத்த அறிவுரை இதுதாம்மா. ஒரு சனிக்கிழமை வீட்டில் எதையோ ஒரு சா தயிர் சாதத்தை சமைச்சு அதில் ஒரு ரெண்டு எல்லோ ஒரு சைடில் தொட்டுக்கிறதுக்கு ஒரு பதார்த்தத்தையே செஞ்சு ஒரு மூணு பாக்கெட்டை போட்டு போகிற வழியில் யாருக்காவது கொடுத்துட்டு போங்கம்மாங்க. இங்கே பெருசாக எதுவும் செய்ய முடியாது, செய்யாதீங்கிறாங்க. விளம்பரமே கிடையாது வழிபாட்டில், விளம்பரம் கிடையாது.
ஆத்மார்த்தமான அன்பு. கோயிலில் போயிட்டு நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாலை வாங்கி கொடுக்குறீங்களா, இருபது லிட்டர் பால் வாங்கி கொடுக்குறீங்களா, இல்லை சாமி கேட்கல. இல்லை நான் சாமி அளவுக்கு நம்மளால் கொடுக்க முடியுமா? முடியாது. இல்லை நம்ம கொடுக்குற பொருள்லாம் நம்மளுதா? பூ நம்மளுதா? தேங்காய் நம்மளுதா? பழம் நம்மளுதா? சக்கரை பொங்கல் நம்மளுதா? நெய் நம்மளுதா? பால் நம்மளுதா? எது நம்மளுது? எதுவுமே கிடையாது. வாயார பாடு, நெஞ்சார நினை, இதானே சாமி. அப்படிதான் அருச்சனை பாட்டே ஆகும்னு சொல்லிட்டாங்க. நீ ஒரு நாலு பாட்டு பாடு, நான் சந்தோஷப்படுறேங்கிற சாமி. ஒரு பாட்டை நான் பாட்டு கத்துறேன், என் குரல்லாம் காக்கா மாதிரி இருக்கா? கத்துறேன் இல்லையா? இப்படி கத்தி தானே பாடுறேன். நான் பாடுறப்ப மெலிசாவை பாடுறேன் இல்லை, உங்கள் மாதிரி அப்படியே அழகாக பாடுறேன் இல்லை, வாயில வந்த மாதிரி கத்துறேன். ஆனாலும் குரல் யார் கொடுத்தா? ஆனால் நான் யார் பாட்டை பாடுறேன்? ஞானசம்பந்தர் பாட்டை, அப்பர் பாட்டை, சுந்தரமூர்த்தி பெருமான் பாட்டை, மாணிக்கவாச பெருமான் பாட்டுனா அப்போ என்ன சொன்னார் உடனே, ஞானசம்பந்தர் பாடுறேன், எவனோ ஒருத்தன் பாடுறான்டா அப்படின்னு சாமி வந்துடுவார், கேட்க வருவார். ஏன்னா குரல் அவளுக்கு கொடுத்தது. அதனால குழந்தைங்க எப்படி வளர்னாலும் சாமி ஏற்றுக்கிறார்ல, அப்பா அம்மா ஏற்றுக்கிறாங்கல்ல, அது மாதிரி அப்பா அம்மா என்னை ஏற்றுக்கிறாரு, அவ்வளோதான். அதனால தான் நம்ம மட்டும் கத்திக்கிட்டு கிடக்கிறோம். இப்படி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எதையோ ரெண்டு பாட்டு பாடணும், அதான் வழிபாடு. ஐயர்கிட்ட கொண்டு போயிட்டு அர்ச்சனை தட்டில் நூறுரூவா காசை வச்சுட்டு அவர் பாட்டு அங்கே அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பார். நம்ம பக்கத்து வீட்டில் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பட்டு சிலை நல்லா இருக்க, எங்கே வாங்கின, சாரதாசில் வாங்கினியா போத்தீஸில் வாங்கினேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு பதிலாக அந்த மண்டபத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்து ஒரு சிவபுராணத்தை வா மனசார சொல்லி சாமியை நல்ல கண்ணார பார்த்து உள்ளே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ராத்திரி தூங்குறப்ப முடிச்சிருக்கப்ப அந்த சாமியை நினச்சிட்டு இருந்தால் போதுமே. அப்படி நம்ம வழிபாடு எளிமையாக இருக்கணும், தொண்டு சிறப்பாக இருக்கணும், எல்லோரு இடத்துலையும் அன்பாக இருக்கணுங்கிறதை கோரிக்கையாக இன்றதுனால வச்சு அடியே நிறைவு பண்ணுகிறேன். திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய் கருமமும் கைக்கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோருமானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை பிடிய தன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழிவளம் உரை இறையே. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆளிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன் தொண்டற்பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பொம்மை பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழை எல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையினன் என்றறி ஒன்னாயம்மானை எளி வந்த பிரானை அன்னம் வைகும் வளர்ப்பழனத்து அணி ஆரூரானை மறக்கலுமாமே, ஆரூரானை மறக்கலுமாமே. அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களந்து அருளுவது இனியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரை இல்லா கருணைமா கடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவம் புறங்கள் செற்றையம் சிவனை திருவீழிமிழலை வீட்டிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கும் சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னில் ஆழிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக கொண்டு பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
திருவடியெல்லாம் தலைமையில் கொண்டு வணங்குகின்றோம், போற்றுகின்றோம், துதிக்கின்றோம், தொழுகின்றோம். இன்றைக்கு காரைக்கால் அம்மையுடைய பதிகம் இரட்டைமணி மாலை, அற்புத திருவந்தாதி, ஆலங்காட்டு மூத்த திருப்பதி ஒன்று இரண்டு எல்லாம் பாடிலாம் வந்து இவ்வளோ நேரம் ஆகிட்டு இல்லாட்டி ரெண்டு மணி ரெண்டரைக்கெல்லாம் பூர்த்தி பண்ணிடலாம். தாமதத்திற்கும் நீண்ட நெடிய நேரம் இருப்பதற்கும் மன்னித்து வேண்டுகிறோம். பூர்த்தி பதிகம் திருச்சிற்றம்பலம். தானனை முன் படைத்தார் அது அறிந்து தன் பொன்னடிக்கே வானினை வந்தெதிர்கொள்ள அந்த யானை அருள் புரிந்து.
உலகெலாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.